1958-லேயே mgr தன்னிடம் பண முதலீடு அவ்வளவு இல்லாத காலத்தில் பிரம்மாண்டமாக நாடோடி மன்னன் என்கின்ற படத்தை எடுத்தார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, 1958-ல் mgr-உடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு தான் அந்த படத்துக்கு வரணும். mgr என்பவர் ஒரு உயர்ந்த நடிகர், பண வசதி எல்லாம் அவர் கையில் அவ்வளவு இல்லை. அப்போ முத முதல்ல படம் எடுக்க நினைக்கிறதே தப்பு. அப்படி படம் எடுத்தாலுமே லோ பட்ஜெட்ல எல்லாம் எடுக்கணும். இன்னைக்கும் கூட நாடோடி மன்னனுடைய பிரம்மாண்டத்துக்கு ஒப்பிடக்கூடிய அளவுக்கு இன்னும் ஒரு படம் வரலையே, ஹைலி எக்ஸ்பென்ஸ். எப்படி? அதுவே அவருக்கு மிகப்பெரிய சுமை. இதில் போதாக்குறைக்கு mgr ரெட்டை வேடம் வேற நடிக்கணும். அதுவும் போதாதுன்னு mgr-க்கு அது டைரக்ஷன், அதுவும் mgr-க்கு ஃபர்ஸ்ட் டைரக்ஷன். இவ்வளவும் நினச்சிக்கோங்க, அந்த காலகட்டத்தை நினச்சிக்கோங்க, தொழில்நுட்ப வசதிகளை நினச்சிக்கோங்க. இவ்வளவும் வச்சுக்கிட்டு நாடோடி மன்னன் என்கின்ற ஒரு பெரும் காவியத்தை, பிரம்மாண்டமான காவியத்தை இன்னைக்கும் அதை பீட் பண்ண எவராலையும் முடியலை. அப்ப mgr எவ்வளவு பெரிய டெக்னீஷியன் நீங்க புரிஞ்சுக்கோங்க.